ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை சாமி என்னோட பாதி இலை கப்பல்ஸ். இது வந்து என்னென்னா புளி, உப்பு, மிளகாய்த்தூள், ஜீனி இது எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொய்யா மரத்துக்கிட்ட நம்ம நிற்கிறோம். ஏன்னா நிறைய பேர் இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்களா, ஸோ வந்து நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறோம். நானும் என்னோட தம்பி விஷாலும் வந்து பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் வாங்க. தம்பி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டா, இலையெல்லாம் கழுவிட்டு தானே செய்யணும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பக்கத்தில் வா, எறும்பு வேறு இருக்குது, கடிச்சு வச்சிருப்போது. இப்போ வந்து இந்த மாதிரி கொழுந்து இலையாவே பிச்சுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப முத்துன இலையாக பிச்சுனா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு இலை வந்து பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரியல, பார்ப்போம். இப்போ இருந்தாலும் சாப்பிட்டு தானே இருக்கணும். இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு இலையை தண்ணிக்குள்ளேயே ஊற்றும். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு இந்த இந்த மாதிரி பூச்சியெல்லாம் இருக்கும், அதனால வாஷ் பண்ணிடலாம். சரி, நானும் எப்பயும் போல் ரீல்ஸ் வர்றது தானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா தொடர்ந்து ஒரு வாரமாக நமக்கு இந்த ரீல்ஸே வந்துட்டு இருக்கு. பக்கத்தா வா. என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னா புளி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் புளி எடுத்துக்கலாம். இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். சார் நீ தான் ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்க்க போகிற.
ஆ.
ஃபஸ்ட்டு புளி எடுத்திருக்கோம். காரம், அதாவது மிளகாய்த்தூள் வச்சாச்சா. அடுத்து சால்ட். சால்ட்டுக்கு அப்புறம் ஜீனி போடணும். எதனால ஜீனி போடுறோன்னா இந்த புளி காரம், உப்பு, புளி காரம் இது எல்லாமே கலந்துருக்கணும். இந்த டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக வீடியோ எடுக்கிறியா?
ஆ.
இங்கே படுக்க இங்கே பார்த்துட்டு வீடியோ கோட்டை விட்டுறாதரா தம்பி. இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பீடா பண்ண போகிறோம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம்பி வந்து சாப்பிட போகிறாரு. இப்போ வந்து கேமரா அப்படியே நம்ம திருப்ப போகிறோம். ஓகேவா? ரெடியா? இந்தா ஒரு நிமிஷம் பொடி கரெக்டாக கையில் பிடிச்சிக்க, நான் சொல்லும் போது சாப்பிடணும்.
ரெடி.
ஓகே, இங்கே வந்துக்க. இப்போ வந்து என்ன சாப்பிட போகிற? கொய்யா பீடா சாப்பிட போகிறோம். ஆமாம் தானே? சரி சாப்பிடு
ஆ. டேஸ்டி.
சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? உப்பு காரம் இனிப்பு எல்லாமே இருக்கா?
ம்.
கை கீழே இருக்கு.
ஓகேவா?
டேஸ்டியாக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ண போகிறேன். அவன் வேற டேஸ்டியாக இருக்குது டேஸ்டியாக இருக்குங்கிறான் வாய்க்குள்ளே போட்டதுமே. நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இலை வந்து கழுவியாச்சு, ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு புளி எடுக்கிறோம். இதை நார் இல்லாமல் எடுத்துக்கலாம். புளி எடுத்துருக்கோம். மிளகாய்த்தூள் ரெடி பண்ணியாச்சு, வச்சாச்சா. நெக்ஸ்ட் என்ன போட்டோம்? சால்ட்டு தானே போட்டோம்.
அடுத்தது சீனி.
லாஸ்ட்டாக ஜீ சீனி போடணும். இப்போ வந்து இதை சுருட்ட போகிறோம் பீடா மாதிரி. கொய்யா பீடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குங்கிறது தெரியல. அவன் வாயில போட்டோடனே டேஸ்டி நான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடலாம். கொய்யாப்பழம், கொய்யாக்காய் சாப்பிடுவோம் இல்லையா, உப்பு காரெல்லாம் போட்டு மாங்காய் மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ சாப்பிடும் போது. மாங்காய் எப்படி நம்ம தொட்டு சாப்பிட்றோம் இல்லையா, உப்பு மிளகாத்தூள்ல, அது மாதிரி செம்மையா இருக்கு. எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஆ எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நான் சாப்பிட்டேன். திரும்பி ஒரு நாலஞ்சு இலை அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு கிராமத்து லைஃப்ல இருக்கக்கூடிய இன்னொரு வீடியோவோட நம்ம சந்திக்கலாம். பாய்.